கொட்டம் கூட கனக.
போடு தும்
இந்த பத்தி ஏ இவனை யாரா தூக்கத்துல எலி போட்டவன்? ஏய் மிஸ்டர் எலி குஞ்சு, come on come on come on baby let's go அந்த புல்லட்டு, come on baby let's go அந்த புல்லட்டு, கம் ஆன். அத்தி வாயை கிழிச்சு விட்டாடே. டேய், இந்த முந்நூறுவா சம்பளத்துக்கு இந்த வேஷம் தேவையாடா? அத்தா யாரும் கல்யாணம் ஆகாத பொம்பளைய கற்புவதி எல்லாம் அந்த முகத்தை பாருங்கத்தா, பிள்ளை பத்துருவி ரெட்டை பிள்ளை, இது மூஞ்சியை பாருங்கத்தா, தைலாங்குஞ்சு மாதிரியே இருக்கு பாருங்க. இந்தா ஈஹி
அம்மா ஆத்தி கொன்னுட்டாடே.
கண்ணங்கருத்தகிலே ஏசனக்காங்கொட்டம் கூட கனகத்து.
போடு கண்ணங்கருத்த கிளி ஏசனுக்கு ஆக்குட்டு கூடு கனகத்து பூங்கோயிலே ஏசனுக்கு ஆக்குட்டு கூடு ஏசனுக்கு ஆக்குட்டு கூடு.
ஏன்னா பெருநாளி ஜோசியர் சொன்னார், ஆவணி முப்பதுக்குள்ள என் ஜாதகத்தில் ஒரு கொலை உலகம்ட்டு.
என்ன சொன்னாருனே? என்னன்னு எப்படி சொல்லிவிட்ட?
அனாதே மருதங்குடி அழகமையா அடிபடி சாக போறேன்.
ஆஹா
நான் ஆடும்போது எதுக்குடா என்ன போட்டு நங்கு நங்குன்னு அடிக்கிறேன்?
எதுக்குடா என்னடா ஆடுற? என்ன ஆடுற? டேய் என்ன மூணு பேர் வருவீங்க, உங்களுக்கு மூணு பேத்துக்கு மட்டும் பொம்பளை ஓட்டுக்கிறீங்க, நான் மட்டும் இழுச்சாகலாம் இல்ல நான் கேன பயலா?
போடுறா போடுறா ஏ போடுறா மருதமணியில
பாவி நாடகத்தை கெடுத்துட்டியே.
அண்ணே சூப்பர்னே, அண்ணே லவ் யூனே.
அத்தி மொத்த நாடகத்தை கெடுத்தே விட்டானே நாகமா.
இங்க எதுக்குடா நான் வந்தேன்? உங்க மூணு பேத்துக்கு மட்டும் பொம்பளை, நான் மட்டும் கேன பையன். என்ன கேனா பூனான்னு எழுதிருக்கா?
அப்படி சொல்லு.
சரியா போச்சு, சரியா.
வேற ஆள்கிட்ட வச்சுக்க. ஏய்
ஏய்
எனக்கு ஒரு பொண்ணு போட்டிருக்காங்க.
ஒன்னா
அங்க ஆ ரூம்பு ஆ நான் இங்கே அன்னைக்கு ஆ ஆ ஆ
அரும்பு நீ இங்க அன்னைக்கு
டேய், ஆனா இந்த பாடி இந்த லேடியை கரெக்ட் பண்ணிருக்கு வர்றான். அதான்டா வந்த மழை போயிருச்சு, நான் நாசமத்த மழை.
ஹே மருதமணி,
மேல வாழைட்டா ஓம்பளப்பு கட்டுருக்குடா.
ஏய் மருதமணி, நீ அங்க பாத்து.
ஏய் கருதரணி நீ அங்க நல்லா
ஆ
அதே உனக்கு நரம்பு தளர்ச்சி. அப்புறம்
ஊம்பா.
Sir
ஏய் கரிநரணி, எங்க ராதாகிருஷ்ணனோட நீ கோவமா பேசுறியா?
என்ன? ஏய் என்ன மிரட்டுற?
ஏய் நானும்
ஏய்
Aircel SIM card battery low.
ஹரிதரணியா ஹரிகரண்டிங்கிற
அங்கே நின்று அங்கே நின்று வீரமா பேசினா அந்த பிள்ளை தொட்டவனே அப்படியே மா
ஹலோ,
ஐயா அண்ணே இவனை ஒரு அரை அரைங்க நூறுரூவா தரேன். இவனை
அழகு கம்பளமாக நடித்து கொண்டிருக்கின்ற அவருடைய மகன் மருதமணி, கொளிஞ்சிப்பட்டி மருதமணி அவர்களுக்கு, மருதங்குடி
ஆத்தி. ஐ
மருதமணி அவர்களுக்கு மங்கள கிராமத்தின் சார்பாக இந்த பொன்னாடை கௌரவிக்கப்படுகின்றது. G T Gokulam transport Chennai all India permit driver Appanattu Sethupathi Mari, Appanadu Appanadu கண்டெடுத்த சிங்கமடா சேதுபதி மாரி இவர்கள் சார்பாக ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ரூபாய் நூறு அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள்.
அமளி விழுந்து பெருமைப்படுத்தி நல்ல உள்ளத்துக்கு நன்றி.
எங்களுக்கெல்லாம்
ஒன்கு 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 இந்த சங்கூதிச்சால
எப்பதான் சொல்லுவ நீ? சொல்லி தொலை சீக்கிரம்.
எங்களுக்கெல்லாம் பொன்னடை போத்தி கௌரவப்படுத்திய மங்களம் கிராம பொதுமக்களுக்கும் தெய்வீக திருமண உணா முத்துராமலிங்க தேவரை அன்பு வாரிசில் வாழக்கூடிய மங்களம் கிராமத்தாளுக்கு நன்றி.
சொல்லிட்டே இல்லை, அப்புறம் என்ன நான் வேற
ஓ எனக்கு சனியை எங்கேயுமே இல்லடா, இவன் தான்டா.
சொல்லி குடுக்கறாங்க வந்து சொல்லி.
அதே சொல்லிட்டே இல்லடா.
ஓ வாயால சொல்லுனே,
ஏன் ஓவாயால சொன்ன என்னன்னா நான் வளர்த்த மாதிரி வளர்க்க முடியுமா?
நான் வாத்தியாரா.
ஏய் போய் தொலை.
டேய் நன்றி சொல்றா பிரயத்தினி, ஏன்டானே ஓடுவா.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் இந்த மங்களம் கிராமத்தர்களுக்கும் இந்த முக்குள மாமணிகளுக்கும் என் சார்பாகவும் எனது தந்தை அழகர்கள் சார்பாகவும் இந்த நாடக அமைப்பாளராகிய அன்பு தம்பி MKR அன்பாலய நிறுவ நிறு நிறுவனர் தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் என்னை இந்த உலகமெங்கும் தெரியப்படுத்தக்கூடிய தம்பி காடமங்கலத்தைச் சேர்ந்த தம்பி முருகன் அவர்கள் சார்பாகவும் தங்கப்பாண்டி அண்ணன் எல்லா அவர்கள் சார்பாகவும் நன்றி அண்ணன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நீ மட்டும் பொம்பளையோட ஜோடி ஓட்டு ஆட்டம் போடுவ, நான் மட்டும் கேன பையன், நான் ஒத்தையில.
ஏங்க பாவங்க எவ்வளவு புலம்புறாரு, எவ்வளவு வயித்தெரிச்சல்ல பேசுறாரு.
லூசு முண்டை, உனக்காக தானே பேசிக்கிருக்கேன்.
இன்னும் அந்த பிள்ளைய தொட்டேன்னா மணிக்கட்டோட ஒடிச்சு போடுவோம்டா. அப்புறம் ஏ நீ ஒரு காளி முண்டையா தேர்ப்ப போல மயிர் மாலா முன்னாடி போவான் ஒத்தா பொழந்துரு வந்து ஒரு அளவு
பாவங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு வயித்தெரிச்சல்ல பேசுறாரு, பாவம் தானே.
என்ன வயிற்றுச்ச நல்லா உலக்கு மாதிரி இருந்துக்கிட்டு அப்போ கம்பெனி கொடுத்துருவா பாரு.
சரி
அப்புறம் அப்புறம் எதுவும் பண்ணிவிட்டு நொட்டிவிட்டான்னு சொல்லக்கூடாது.
பாவங்க.
அப்புறம்
சரி, ஏங்க அழுகுறாருங்க அவர், பாக்குறக்கே பாவமா இருக்கு.
அது மூஞ்சியை பாருங்க, கண்டகர்வ பாம்பு மாதிரியே இருக்குவாரு.